இந்திய கால்பந்து ஜாம்பவான் சுனில் சேத்ரி தனது ஓய்வு முடிவை திரும்ப பெற்றுள்ளதால் அவர் மீண்டும் களம் காணவுள்ளார். 2005ஆம் ஆண்டு இந்திய சீனியர் கால்பந்து போட்டியில் விளையாடத் தொடங்கி சுனில் சேத்ரி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஃபிஃபா உலகக்கோப்பை தகுதிச் சுற்றில் குவைத் உடனான போட்டிக்கு பிறகு ஓய்வு பெற்றார். இதனிடையே இந்த மாதம் நடைபெறவுள்ள ஃபிஃபா நட்புறவு போட்டிக்கான இந்திய அணியில் கலந்து கொண்டு விளையாடுவதற்காக சுனில் சேத்ரி தனது ஓய்வு முடிவை திரும்ப பெற்றுவிட்டதாக இந்திய கால்பந்து கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய சுனில் சேத்ரி, தனது ஓய்வு முடிவு உடல் சார்ந்தது அல்ல. நன்றாக ஓடுகிறேன், பந்தை சேஸ் செய்கிறேன், டிபெண்ட் செய்கிறேன், கடினமாக உழைப்பது எனக்கு சிக்கல் அல்ல. ஓய்வுக்கான காரணம் மன ரீதியானது என தெரிவித்துள்ளார்.